என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, வெளியில சூழ்நிலை மாறணும்னா முதல்ல வீட்டில் இருக்கவங்களை கனம் பண்ண கற்றுக்கொள்ளணும், உறவுகளை கனம் பண்ண கற்றுக்கொள்ளணும், மனைவியை கனம் பண்ண கற்றுக்கொள்ளணும், கணவனை கனம் பண்ண கற்றுக்கொள்ளணும். அப்பதான் பிள்ளைகள் பெற்றோரை கனம் பண்ணுகிறதற்கு ஒரு நடைமுறை மா ஒரு மாதிரியை நீங்கள் காணப்படுவீங்க. சாட்சி வீட்டில் தான் ஆரம்பிக்கணும். இந்த கணவன் இல்லாத பொழுது மனைவியை குறித்து பேசுகிறது, மன மனைவி த பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளிடத்துல போய் கணவன் வீட்டாரை குறித்து பேசுகிறது, அந்த மனஞ்சை ஊற்றி வளர்க்கிறது, பகையாளியாவே வளருவாங்க. பின்னாட்கள் இது போராளிகளாக காணப்படும். இதே தான் கணவன் செய்வதற்கு நேரம் குறைவு, வாய்ப்பு குறைவு. ஆனால் கணவனுக்கும் நேரம் கிடைச்சது செய்வாங்க. இப்படியெல்லாம் போகிற பொழுது குடும்பத்துக்குள்ளே உங்கள் குடும்பம் சின்ன குடும்பம் தான் அது, அது உங்களுக்குள்ளே பிரிவினைகளை உண்டு பண்ணி கொள்ளுகிறீங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, வனாந்திரத்தில் கொண்டு வந்தது நோக்கமும் உன்னை கழுவி சுத்திகரித்து புதிய சிருஷ்டியாய் மாற்றி உனக்கு வாழ்க்கையில் தந்திராத திருப்தியை தர வேண்டும் என்று தான் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் வனாந்தரத்தை இன்னும் நரகமாய் மாற்றிக் கொள்ளுகிற ஜனங்க உண்டு. காரணம், அவர்களால் கடந்து செல்ல முடியவில்லை, பயணிக்க முடியவில்லை. ஏன்? மனம் ஏதோ நினைத்து கொண்டு வருகிறது. கர்த்தருடைய வழி பிடிக்காமல் போவதற்கான காரணம் என்ன? என் வழி உனக்கு பிடிக்கவில்லையோ என்று கர்த்தர் கேட்கிறார். ஏன் கேட்கிறார்? வேதம் என்ன சொல்லுகிறது? நேபுகாத்நேச்சார் சொல்றார், அவருடைய வழிகள் நியாயமானவைகள், அகதியாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று நேபுகாத்நேச்சர் சொல்லுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. லேவியராகம புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, உங்கள் வழிகள் பாழாய் கிடக்கும், உங்களுக்குள்ளே வெளியின் துஷ்ட மிருகங்களை வரவிடுவேன், அவைகள் உங்களை பிள்ளைகள் அற்றவர்களாக்கி உங்கள் மிருக ஜீவங்களை அழித்து உங்களை குறைந்து போக பண்ணும், உங்கள் வழிகள் பாழாய் கிடக்கும். லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம். இது என்ன சொல்லுது? ஓய்வு நாளை ஆசரிக்காததுனால நம்ம துஷ்ட மிருகங்களை பார்க்க வேண்டியதா இருக்கிறது. துஷ்ட மிருகங்கள், பவுல் சொல்லுகிறான், இந்த திரவ தீவகார் துஷ்ட மிருகங்களுக்கு ஒப்பானவர்கள். மிருகங்களுக்கு ஒத்த மனுஷ சுபாவங்கள் எல்லாம் மிருக சுபாவங்களுக்கு ஒத்ததாய் காணப்படும். இருதய மிருகமான மிருகத்தின் இருதயத்தை போல காணப்படும். அது மனிதனுடைய எந்த தயவு தாட்சின்னு இருக்காது. கொடூரமான முதலாளிகள் சில பேர் வந்துருவாங்க, கொடூரமான வேலையாட்கள் வந்துருவாங்க, கொஞ்சத்துல நியாயத்தை கட்டுப்பட மாட்டாங்க. நீங்க நினைக்கலாம், பத்து குடுத்தனை விட்டு நான் வாடகை வாங்கி சாப்பிடுகிறேன் என்று. பத்து குடுத்தனக்காரன் ஒருத்தன் வந்துருவான் முல்லா, உங்களை நீதிமன்றம் வரைக்கும் வரவழைப்பேன்னு சொல்றோம். எதுக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு ஓய்வு நாளை ஆசரிக்கிறதை காட்டிலும் பல காரியங்கள் வாழ்க்கையில் இருக்கும் என்றால், உங்கள் வாழ்க்கையில துஷ்ட மிருகங்களை, வெளியில துஷ்ட மிருகங்களை வரவிடுவேன், அவைகள் உங்களை பிள்ளைகளற்றவர்களாக்கிவிடும். அதனுடைய பொருள் என்ன?